வக்ரதுண்ட மகாகாய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு புதிய டாபிக் சூறாவளி காற்று போல் பாய போகும் மகர ராசி இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது என்னுடைய ஃபாலோவேர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் மகர ராசி பன்னிரண்டு ராசிகளிலே எனக்கு பிடித்தமான ஒரு ராசி மகர ராசி ஏன் பிடிக்கும்ங்கிறதுக்கு பல காரணங்கள்ல முக்கியமான காரணம் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய வைராக்கியம் ஒரு விஷயத்தை எடுத்தா அதை ஸ்டாண்டர்டா நின்று ஸ்டேபிளாக ஜெயிக்கக்கூடாது அதுல பல சேலஞ்சஸ் வரும் புயல் வரைக்கும் எற்குவை கூட வரும் அதெல்லாம் தாண்டி தான் அவங்க ஜெயிப்பாங்க இந்த ஒரு பர்டிகுலர் குவாலிட்டி தான் மகர ராசி என்பர்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச குவாலிட்டி இப்போ சூறாவளி காற்று போல் மக பாயப்போகும் போகும் மகர ராசின்னு சொல்றோம் ஏன் சொல்கிறோம் அடுத்த ஒரு மாத காலத்திற்கு மகர ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் மாறப்போகுது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது எந்தெந்த இடத்துல குணம் உங்களுடைய குணாதிசயத்தில் இந்தந்த மாற்றங்கள்ல கொண்டு வந்தால் நிச்சய வெற்றி என்பது கிடைக்கும் அதை பற்றி தான் பேசக்கூடாது இந்த இந்த வீடியோவை மூணு பிரிப்போம் வீடியோவோட முதல் கொஞ்ச நேரம் வந்து முதல் பாகத்தில் வந்து இந்த மாதிரி உங்களுடைய தற்சமய சூழ்நிலை என்னன்றத பத்தி பேசுவோம் இனி இப்ப கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு அதனால ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பேசுவோம் நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பேசுவோம் பாயிண்ட் நம்பர் ஒன்ல இப்பொழுது மகர ராசிக்கு ஜென்ம ராசியிலிருந்து விடுபட்டு போன சனி பகவான் டிசம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு லட்சோப லட்சம் மகர ராசி அன்பர்களுக்கு அந்த தாக்கம் சனி பகவானுடைய தாக்கம் வந்து குறைஞ்சிருக்கு இது கண்ணுக்கு முன்னாடி தெரியுது சில பேர் குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க இன்னுமே நான் வந்து உயிர் மட்டும்தான் மிச்சம் உடல் மட்டும்தான் இருக்கு சட்டம் மட்டும்தான் இருக்கு பேண்ட் மட்டும்தான் இருக்குன்னு இதற்கு முக்கிய காரணம் சனி பகவானே அவங்க நேர்ல வந்து இல்லப்பா நான் உன்னை விட்டுட்டேன்னு சொன்னா கூட இல்ல இல்ல என்ன பிடிச்சிட்டு தான் இருக்காருன்னு அலறுவாங்க இந்த மாதிரி சில குணாதிசயங்கள் இருக்கதான் செய்றாங்க எல்லா ராசியிலும் இருப்பாங்க விதி விலக்குகள் விதியாக மாறவே முடியாது சோ அவர்களை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டிய முடியாது தனிப்பட்ட சொந்த ஜாதகத்துல மிகப்பெரிய மோசமான தசாபுக்திகள் இருக்கக்கூடிய சமயத்தில் கூட இந்த மாதிரியான அமைப்புகள் வரலாம் ஒரு அறுபத்தைந்து முதல் எழுபது மகர ராசினர்களுக்கு காலம் வந்து காலம் வந்து நல்ல டைரக்ஷனை நோக்கி தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு தற்சமயம் இந்த ஏடரசனினால ஒரு அஞ்சுல இருந்து ஆறு வருஷம் சொல்ல முடியாத துயரங்களை சந்தித்த மகர ராசினியர்கள் அதை வந்து துயரங்கள்ல வந்து கஷ்டங்கள்ல வந்து நிறைய டைப் இருக்கு அது ரொம்ப முக்கியமான டைப் வந்து கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் ஒரு வாசகம் பணம் என்பது ஒரே ஒரு பிரச்சனை தான் மகர ராசி அன்பர்கள் இது முடிய மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துட்டு வர்றது என்ன பணம் இழப்பு பணம் இல்லாம இருக்கிறது வறுமை இல்ல கடன்னால வரக்கூடிய பிரச்சனைகள் இதாவது பணம் சம்பந்தப்பட்டதா எல்லாமே இந்த ஒரு பணம் இல்லைங்கிற போது அந்த செகண்டுக்கு அந்த சமயத்துக்கு பணம் இல்லைங்கிறது மட்டும்தான் பிரச்சனையா இருக்கு ஆனால் ஒரு விஷயத்தை பாருங்க ஒரு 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 இடத்துல வந்து ஒரு ஃபீஸ் கட்டணும் காலேஜுக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டினா ஒரு அட்மிஷன் பெரிய காலேஜில் கிடைக்கிது அது பணம் அந்த பத்தாயிரம் ரூபா உங்கள்கிட்ட அன்னைக்கு இல்லை நீங்கள் கட்ட முடியல அதனால அந்த பணம் சம்மந்தப்பட்ட அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த பத்தாயிரவா கிடைச்சா சரியாயிடுமா இல்ல ஒரு லட்சம் கிடைச்சா சரியாக தான் சோ பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்படின்னா அந்த நேரத்துல அந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கக்கூடிய தாக்கம் என்பது கம்மியானது அதுக்கு அப்புறமா அந்த பணத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள் பணம் இல்லாததுனால வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தாக்கம் கான்சிக்வன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் ஏன் வாழ்க்கை முழுக்க கூட இருக்கும் இதே தேசத்துல பல திறமை மிக்க மாணவர்கள் காலேஜில் ஃபீஸ் கட்ட முடியாம தொண்ணூத்தஞ்சு அஞ்சு தொண்ணூத்தி ஆறு பர்சன்ட் எடுத்த மாணவர்கள் படிப்பை விட்டுட்டு வேலைக்கு போனதை பேர் மருத்துவராக மாதிரியான சாதனைகளையும் சில பேர் இன்ஜினியர்ஸா வந்தா சில பொலிட்டிக்கல் லீடர்ஸா வந்தா எங்கேயோ அத்தி பூத்தா போல ஒரு இளைஞர் இன்னைக்கு அரசியல் வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காரு அது எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம அந்த இளைஞர் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் இது நூறு வருஷத்துக்கு உதவ ஒரு ஒரு அவதாரம் வரும் அந்த மாதிரி ஒரு அவதாரமா அவர் வந்திருக்காரு என்னுடைய நண்பர் தான் அவர் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான நிகழ்வுகள் எப்பயாவது தான் நிகழும் ஆனா உண்மையான திறமையான படிக்கக்கூடிய மாணவர்கள் பணம் இல்லாதனால வரக்கூடிய பாதிப்பு கடன் பிரச்சனையினால மகர ராசி நொந்து போய் போயிருக்கக்கூடிய சூழ்நிலை தவிர வார்த்தைகளில் கணவன் மனைவிக்குள்ள அப்பா அம்மாக்குள்ள மாமனார் இந்த வார்த்தையை விடுறது வார்த்தையை வாங்குறது இதுல வந்து ஒரு தடவை அதை விட்டுட்டோம்னு சொன்னா மறுபடியும் வாழ்க்கையில சாகிற வரைக்கும் அந்த வார்த்தை வந்து அவங்களுக்கும் மறக்க மாட்டேங்குது நமக்கும் மறக்க மாட்டேங்குது இப்ப பிரிந்து போன உறவுகள் வந்து ஒன்றாக சேர முடியல அந்த வார்த்தை பேசின வார்த்தை வந்து தடுக்குது அந்த நேரத்தில் அந்த வார்த்தையை தள்ளி போட்டிருந்தாலோ இல்ல பேசாமல் இருந்தாலோ உறவுகள் சேர்ந்துருக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைக்குள்ள இருக்கக்கூடிய லட்சோபலட்ச மகர ராசி அன்பர்கள் சரி எந்த விஷயத்தை எடுத்து முன்னாடி வச்சாலும் கூட முட்டுக்கட்டை தடுப்பு தடங்கள் தடை தாமதம் இதுல வந்து அவஸ்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் இப்படியாக ஒட்டு மொத்தத்துல அடி அடின்னு அடிச்சு காலி பண்ணி ஓரமாக ஒடுக்கி உட்கார வச்சு சனி பகவான் முடிச்சுட்டு அவர் வேலையை முடிச்சுட்டு அடுத்த ராசிக்கு போயிட்டாரு சரி அடிச்ச அடி ஒரு காயம் படுது உடம்புலயே ஒரு கீரல் படுதுன்னா அதுக்கு தழும்பு இருக்கும்ல அந்த தழும்பை பார்த்து காயம் அடிபட்ட போது இருந்த அளவுக்கு ரணம் இருக்காது சில நேரங்கள்ல சில நேரங்கள் அடிபட்ட போது வலி கம்மியா இருக்கும் அதுக்கப்புறம் ரணம் அதிகமா இருக்கும் ஆக மொத்தத்துல ஏழரசனி முடியாத காரணத்தினால மகர ராசியில எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீதம் கொஞ்சம் ப்ராகிரஸ் எல்லாம் ஆரம்பிக்கும் ரிலீஃப் ஆரம்பிக்கும் இருந்தாலும் கூட இன்னும் பல மகர ராசி என்பர்களுக்கு விடிவு காலம் பிறக்கவில்லை இது ஒரு பக்கம் தற்சமயம் மகர ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார்கள் மகர ராசியின் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் வந்து சூரிய ராகு சுக்கர புதன் சேர்ந்திருக்கிறார்கள் மகர ராசியின் நான்காம் இடத்தில் மேசராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்திற்கு மாறி ரிஷபத்திற்கு மே ஒன்றாம் தேதி வரப்போகிறார் மகர ராசியின் ஒன்பதாம் பாவத்தில் கேது பகவான் வீட்டிற்கு தான் கிரக சூழ்நிலை இதுல மகர ராசிக்கு உபஜயஸ்தானத்துல சுக்கரன் வந்து புதனோடு ஆட்சி பெற்ற பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் முயற்சிகளை குறிக்கக்கூடிய எஃபர்ட்ஸை மார்க் பண்ணக்கூடிய இடத்துல போய் உச்ச மாறார் இது புதனோட வேற சேர்றாரு உச்சம் பெற்ற கிரகமோட ஒரு கிரகம் சேருதுன்னு சொன்னா அந்த ஒளித்தன்மையை கடன் வாங்கி கொள்ளும் டெக்னிக்கலா ஒளியை இழந்த ஒரு கிரகம் கூட ஒளித்தன்மையை பெறும் இதுதான் அப்ப சுக்கர புதன் இணைவு சூரிய ராகு இணைவு மூன்றாம் பாவத்துல ஒரு எடுக்கிற முயற்சியில இப்ப எடுக்கக்கூடிய இனிமேல் எடுக்கக்கூடிய முயற்சியில் அடுத்த ஒரு மாத காலங்களுக்கு வெட்டி வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கு அதுதான் சொல்றோம் சூறாவளி காற்று போல் எல்லாரும் ஜெயிப்பாங்க லைஃப்ல தோப்பாங்க ஆனா ஒரு சிலர் ஜெயிக்கும் போது அந்த வெற்றியை பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் மகர ராசிக்கு அதீத வாய்ப்பு எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருது இப்போ இது நாள் வரைக்கும் தோல்வி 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 என்று துவண்டு போயிருக்கக்கூடிய மகராசி அன்பர்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு சான்ஸ் வருது இந்த சான்ஸையும் பயன்படுத்திக் கொள்ளாம இருந்தால் நம்ம மேலதான் தப்பு மகர ராசிக்கு இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ன நடக்கப் போகுது பதவிகள் தேடி வரப்போகிறது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து சடனா நம்மளோட கதவை தட்டும் அதே மாதிரி நண்பர்கள்னால மிகப்பெரிய அளவில் அனுகூலங்கள் அதாவது நண்பர்கள்னால ஹெல்ப் சப்போர்ட் இது போகுது அது மாதிரி மே ஒன்றாம் தேதி குரு பகவான் பயிற்சி அடையும் பொழுது மகர ராசியை பார்ப்பார் ஒன்பதாம் பார்வையாக அது மிகப்பெரிய யோகம் குருவுடைய பார்வை கிடைப்பது என்பது ஒரு பெரிய யோகம் சனியுடைய பிடியில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கப்போகுது இத்தனை இருக்கும் பொழுது இன்னமும் எதுக்காக நீங்க காத்துக்கொண்டிருக்கீங்க நீங்க புதிய முயற்சிகள் புதுசா பண்ணணும் ஆரம்பிங்க சத்தியமாக வெற்றி உங்களுக்கு உண்டு உங்களுக்கு சுய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த பலன்கள் தான் மேலோங்கி இருக்கும் அந்த சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னா கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு பேசுங்க கண்டிப்பாக உங்களுக்கான பலன்களை துல்லியமாக கணித்து தர காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம்